இன்றைக்கி வந்து நைட்டு எங்கள் வீட்டில் dinner வந்து இட்லி. இப்போ இட்லிக்கு நான் மாவு வந்து காலையிலேயே அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இட்லி ஊற்ற போகிறேன். அதுக்கு இட்லி தட்டில் நான் வந்து எண்ணெயை தடவிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா தட்டுலேயும் நாம் எண்ணெயை தடவி ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றிடலாம். பாருங்கள், இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்திருக்கா பார்க்கலாம். இட்லி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை எல்லாமே எடுத்துக்கலாம். நான் வந்து இட்லிக்கு வந்து நாலு புழுங்கல் அரிசி, ஒரு உளுந்து, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட்டு அரைச்சிருக்கேன் இட்லி மாவுக்கு. இந்த ரேஷியோவில் போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா இட்லி சூப்பராக வரும், நல்லா சாஃப்டாக இருக்கும். வாங்க, இப்போ நம்ம இட்லி ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற விட்டுட்டு எடுத்துக்கலாம். வாங்க, இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நாம் இப்போ வந்து இட்லி எடுத்துக்கலாம். வாங்க, இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட நாம் ஏற்கனவே நான் வந்து சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம வந்து வச்சு சர்வ் பண்ணிட்டோம். இட்லி சட்னி ரெடி.